السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள் அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹு தாலா நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சமீப நாட்களுக்கு முன்னால் முஹர்ரம் 10 நாம் கடந்து வந்திருக்கிறோம். அந்த சமயத்திலே ஒரு வீடியோ ஒன்று வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு ஒரு விஷயம். இஸ்லாத்தில் நமது முஸ்லீம்களில் இவ்வளவு பெரிய ஒரு கொடூரமான ஒரு செயல்கள் இஸ்லாத்தில் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை குறித்து மாற்று மதத்தினர் சகோதரர்கள் பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்தார்கள். அந்த வீடியோவை பார்த்துவிட்டு என்ன விஷயம் என்று சொன்னால், முஹர்ரம் 10 அன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட ஒரு நாள். அந்த நாளை குறித்து நம்மை விட்டும் பிரிந்துவிட்ட காஃபிர்கள், குஃபார்கள், பெயரளவில் முஸ்லீம்களாக உலக மக்களுக்கு மத்தியிலே காட்டப்படக்கூடியவர்கள் ஷியாக்கள். இவர்கள் இந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட இந்த தினத்தை ஒரு கருப்பு நாள் என்பதாக சொல்லப்பட்டு அந்த தினத்திலே எல்லா மனிதர்களும் கருப்பு உடைகளை அணிந்து கொள்வதும், பெரும் கூட்டமாக தெருக்களில் வீதிகளில் வலம் வருவதும், இதில் என்னென்னா அந்த வீடியோவை வச்சுக்க கூட கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அந்த அளவு சிறு பிள்ளைகளை படிக்கக்கூடிய சின்ன பிள்ளைகளை தெரு வீதிகளிலே கத்தியை வைத்து ஆயுதங்களை வைத்து மேலே அடித்து கொண்டு இரத்தம் வழிய வழிய ஹுசைன் ஹுசைன் யா ஹுசைன் என்று சொல்லிக்கொண்டு வீதிகளிலே வலம் வருவதையும், இதுபோன்று பல்வேறு இடங்களில் வித்தியாசமான நிறைய நடைமுறைகள், இந்துக்களிலே எப்படி தீமிதிப்பு நடைபெறுமோ அதே போன்று அதுவும் ஒரு வீடியோ வந்துச்சு. ஒரு வட்டமாக ஒரு தீக்கங்கை ஏற்படுத்தி யா ஹுசைன் என்று ஒரு இரண்டு பேர்கள் அந்த நடு மனிதரை தூக்கி கொண்டு செல்வது, எதர்ச்சியாக அந்த தீ பிளம்பு ஒரு குழியாக ஆகி 3 பேருமே அதில் உளுந்து வஃபாத்தெல்லாம் ஆனாங்க. இதுபோன்று பெண்கள் தங்களுடைய மேனியிலே அடித்து கொண்டு அழுவதை போன்று இன்னும் நிறைய அனாச்சாரங்கள். இஸ்லாத்தில் இவ்வளவு பெரிய ஒரு மோசமான ஒரு சூழலையெல்லாம் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறதா என்று பிற சமயத்து மக்கள் விமர்சனத்தை வைத்தார்கள். அருமையானவர்களே, இது குறித்து ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹீதாக்கப்பட்ட அந்த வரலாறு என்பது மிக ஒரு நீண்ட வரலாறு. இவர்களில் நம்மிலிருந்து இந்த ஷியாக்கள் எந்த அளவில் பிரிந்து நிற்கிறார்கள் என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். அஹ்லு சுன்னத் வல் ஜமாத்தில் இருந்து இந்த ஷியா என்ற இந்த கூட்டம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரசூலாக ஏற்பதிலிருந்து பிரிந்திருக்கிறார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய நுபுவத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பறித்து கொண்டார்கள் அப்படின்னு சொல்கிற கூட்டம் தான் அந்த கூட்டம். அஷ்ஹது அன்ன முஹம்மதுர் ரசூலுல்லான்னு பாங்கில் சொல்கிறதுக்கு முதலாக அஷ்ஹது அன்ன அலியின் ரசூலுல்லா அப்படின்னு சொல்கிறாங்க இவங்க. அப்படிப்பட்டவங்க. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மகனார் தான் யார்? ஹுசைன், ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. இப்போது அந்த ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் விஷயத்தில் இரு தரப்பு, இரு கூட்டம், இரு விஷயமாக கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். ஒரு கூட்டம் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் புனிதமாக, அளவு கடந்த புனிதமாக அவர்களை எடுத்து அவர்களை அந்த வரலாறுகளை நாம் ஒரு கணம் நம்ம பேச வேண்டி இருக்குது. அந்த வரலாற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த சஹாபாக்கள் எல்லோரையுமே இஸ்லாத்தை விட்டும் வெளியேறியவர்கள் என்று பெரும் பெரும் சஹாபாக்களை எல்லாம் விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு கொடிய நிலையை கையாண்டவர்கள் ஒரு கூட்டம்.
இன்னொரு கூட்டம் நம்ம வஹாபி கூட்டம். இவங்க என்ன சொல்றாங்க, ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலாவில் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ஆனால் அந்த கர்பலாவிற்கு அவர்கள் போனதினுடைய காரணம் பதவி ஆசையில் பதவியை கைப்பற்ற வேண்டும் என்ற ஒரு நிலையிலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போனாங்க, அப்போதான் ஷஹீதாக ஆனாங்க அப்படிங்கிற மாதிரி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொச்சைப்படுத்தக்கூடியவர்கள். ஒரு கூட்டம் அவங்களை அளவுக்கு அதிகமாக புகழுது, இன்னொரு கூட்டம் அவர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு சூழல். ஆனால் இந்த இரண்டுக்கும் மத்தியிலே அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத்தினர்களாகிய நாம் அவர்களை குறித்தும் ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்வது மிக அவசியமாக இருக்கிறது. பொதுவாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை தோழர்களை குறித்து தவறான ஒரு விமர்சனங்களை பேசுவதும் நினைப்பதும் யோசிப்பதும் கூட நம்மை இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுவதற்கு காரணமாக ஆகிவிடும். அல்லாஹினுடைய தண்டனைக்கு நரகத்திற்கு நம்மை இழுத்து செல்லக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திவிடும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சஹாபாக்களை குறித்து பேசுவது. அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தினர்களை குறித்து தரக்குறைவாக பேசுவது என்பது அதுவும் ஒரு கொடூர செயல். அல்லாஹ் ரசூலினுடைய மிகப்பெரிய ஒரு லானத்தை, பழிப்பை பெற்றவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபில் ஒரு வசனத்தை இறக்கி தருகிறான். குல் லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரன் இல்லல் மவத்தத்த ஃபில் குர்பா. இந்த வசனத்தை வாசிக்கிற பொழுதே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாகத்தை நம்மால் அழுது யோசிக்க வேண்டிய ஒரு சூழல். நபியே நீங்கள் சொல்லுங்கள், லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, உங்களுடைய சத்திய மார்க்கத்தை நீங்கள் மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைப்பதற்கு அவர்களிடத்திலே எந்த விதமான ஒரு கூலியும் நீங்கள் கேட்கவில்லை, எதிர்பார்க்கவில்லை என்பதை நபியே நீங்கள் சொல்லுங்கள். இல்லல் மவத்தத ஃபில் குர்பா, அவர்களுடைய உங்களுடைய குழந்தைகளை, உங்களுடைய வாரிசுகளை, உங்களுடைய குடும்பத்தை நேசிப்பதை தவிர நீங்கள் அவர்களிடத்திலே கேட்காதீர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே பதிவு செய்கிறான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தியாகம் எவ்வளவு பரிபூர்ணமானது என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற நபிமார்களை போன்று, மற்ற நபிமார்கள் எப்படி தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய துஆக்களை எல்லாம் அவ்வப்போது அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நெருக்கடிகளுக்கு அந்த துஆவை பயன்படுத்தி கொண்டார்கள்.
ஆனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வரப்பிரசாதமாக இருக்கக்கூடிய அந்த துஆவை எவ்வளவோ நெருக்கடிகள் தன்னுடைய குடும்பங்களுக்கு வந்த பொழுதும் கூட நாயகம் அதை பயன்படுத்தாமல் என்னுடைய உம்மத்திற்கு நாளை மறுமையிலே கியாமத்திலே அவர்களுடைய ஷஃபாத்திற்கு என்று அவர்கள் அதை தனிமைப்படுத்தி அதை சேமித்து வைத்திருக்கக்கூடிய ஒரு சூழல். இதற்கிடையிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஈரக்குலை, அவர்களுடைய உயிராக இருக்கக்கூடியவர்கள் தான் யாரு? அவர்களுடைய அருமை மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. ஒரு சமயம் ஃபாத்திமா நாயகி அவங்க இருக்கும்போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. நம்மளுடைய அருமை பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னொரு காலத்திலே போர்க்களத்திலே ஷஹீதாக இருக்கிறார்கள் என்று சொல்லும்போது நாயகம் ஃபாத்திமா நாயகி அழுகிறாங்க. அழுதுட்டு, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த அற்புத அந்த துஆவை நீங்கள் இவர்கள் விஷயத்தில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாதான்னு கேட்டாங்க. ஒரு காலமும் அதை நான் பயன்படுத்த மாட்டேன், என்னுடைய உம்மத்துக்காக வேண்டி நான் அதை சேகரித்து வைத்திருக்கிறேன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு சூழல் ஒரு கட்டம் வந்துச்சு. இதற்கு முன்னால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மடியிலே ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பேர குழந்தை இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்ராஹிம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மகனார் இப்ராஹிம் அப்படிங்கிறவங்க இருந்தான். ஒரு ஆண் குழந்தை இருந்துச்சு. அப்போ இரண்டு குழந்தை இருக்கும்போது அதை ரொம்ப பாசத்தோட பிரியத்தோட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சி பேசிகிட்டு இருக்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. இரண்டு குழந்தைகள் மீது நீங்கள் ரொம்ப அளவு கடந்த பிரியம் வச்சிருக்கிறீங்க மாதிரி தெரியுதே. ஆமாம், பிரியம் வச்சிருக்கிறேன், ரொம்ப முகப்பத்தாக இருக்குது. அல்லாஹ் ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்டு வர சொன்னால் உங்கள் ரெண்டு பிள்ளைங்க, பேர குழந்தை, மகன், இந்த ரெண்டு பிள்ளைங்களில் எதை நீங்கள் இழக்க தயாராக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் கேட்டு வர சொன்னான். அப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுகிறாங்க, தேமி தேமி அழுதுட்டு சொல்கிறாங்க, என்னுடைய பேரப்பிள்ளை ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறாங்க, இப்ராஹிமும் இருக்கிறாங்க. ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒஃபாத்தாக ஆயிட்டேன்னா, சின்ன குழந்தையா இருக்கிறாங்க, அவங்க ஒஃபாத்தா ஆயிட்டேன்னா நான் அழுகிறது மட்டும் இல்லை, என்னுடைய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களும் அழுவாங்க இல்லையா, அதனால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒஃபாத்தாக வேண்டாம், என்னுடைய மகனை நான் இழக்கிறேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் என்ற அந்த பிள்ளையை இழந்தார். அவ்வளவு பிரியமாக வச்சிருந்தான் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு கட்டத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, பின்னொரு காலத்தில் ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க ஷஹீதாக்கப்படும் போது அவர்களுக்கு நீங்கள் பக்கபலமாக இருங்க. ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க விஷயத்தில் யார் யாரெல்லாம் அவர்களுக்கு உதவிகரமாக உங்களால் இருக்க முடியுமோ நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தான் ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹீது நடந்தது என்பதை நாம் ஒரு கணம் சிந்திக்க வேண்டும். அதே சமயத்தில் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை எந்த அளவு நாம் நேசிக்க வேண்டும் என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். அளவு கடந்த நேசத்தின் பெயரால் இவர்கள் மேனியில் அடித்து கொள்வதும் அதுவும் இஸ்லாத்தில் அங்கீகரிக்கப்பட்டது அல்ல. இஸ்லாத்தில் தன்னை மாய்த்து கொள்வது என்பது இஸ்லாத்தில் இல்லை. அவர்கள் மீது அளவு கடந்த முஹப்பத் வைக்கணும், அதே பெயரில் நடுநிலையோடு இருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் நமக்கு போதிப்பதை பார்க்க முடியும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லி கராபத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹப்பு இலைய அன் அசில ஃபீ கராபத்தின். எந்த அளவுக்கு நாயகத்தினுடைய குடும்பத்தை நம்ம நேசிக்கணும்னு சொல்லியிருக்காங்கன்னா, தன்னுடைய குடும்பத்தை நாம் நேசிப்பதை விட நாயகத்தினுடைய குடும்பத்தை நாம் நேசிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி மின் பஅதி, எனக்கு பிறகு உங்களில் யார் சிறந்தவர் என்று தெரியுமா? என்னுடைய குடும்பத்தை உங்களில் யார் நேசிக்கிறாரோ அவர்தான் உங்களில் சிறந்தவர் அப்படின்னு சொன்னாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அலா இன்ன மிஸ்ல அஹ்லி பைத்தின் ஃபீக்கும் மிஸ்ல சஃபீனத்தி நூஹின் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் மின் கௌமின். அஹ்ல பைத்து என்ன, அதாவது அஹ்ல பைத்துனா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை நேசிப்பவர்களுடைய நிலை என்ன தெரியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு நம்ம தெரிஞ்சிருப்போம். அவர்களுடைய கப்பலில் யார் யாரெல்லாம் ஏறினார்களோ அதே போன்று அந்த கப்பல் தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பம். இவர்களை நேசிப்பதை கொண்டுதான் அந்த கப்பலில் ஏறியவர்களை போன்று யார் இந்த கப்பலில் ஏறவில்லை, மன் ரக்கிபஹா நஜா, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த கப்பலில் யார் ஏறிட்டாங்களோ, அதாவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை யார் நேசிக்கிறார்களோ அவர்கள் வெற்றியாளர்களாக ஆகிவிட்டார்கள். சுவனத்தை கொண்டு அவர்களுக்கு சோபனம் சொல்லப்பட்டு விட்டது. நாயகத்தினுடைய குடும்பத்தை நம்ம அவ்வளவு நேசிக்கணும். ஒமன் தஹல்லஃப கரிக வஹலக்க, யார் அந்த கப்பலில் ஏறுவதை விட்டும் பின்தங்கி விட்டார்களோ, பின்தங்கி விட்டாங்கன்னா விட்டுட்டாங்களோ, அவர்கள் நாசமாகிவிட்டார்கள், அந்த வெள்ளப்பெருக்கிலே மூழ்கடிக்கப்பட்டு விட்டார்கள் அப்படின்னு ஹதீஸில் வருது. காரணம், குல்லு சபபின் வ நசபின் முன்கத்தியுன் யௌமல் கியாமா. கியாமத்து நாளில் நம்மளுடைய நம்மளுடைய சந்ததிகள் அனைத்தும் துண்டிக்கப்பட்டுவிடும். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றான் இல்லையா, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி. அந்த நாள்ல வந்து தன்னுடைய தாய் தந்தையர்களை விட்டும் பிள்ளைகள் ஓடக்கூடிய நாள். அருமை மகனை, உன்னை நான் எவ்வளவு நேசித்தேன், என்னை விட்டு நீ ஓடுகிறாயே என்று தாய் தந்தையர்கள் நாளை மறுமையிலே இருக்கக்கூடிய நிலை. அதே போன்று பிள்ளைகள் பெற்றோர்களை விட்டும் ஓடக்கூடிய நாள். இவ்வளவு கொடூரமான நாள். அந்த கியாமத் நாள் சமயத்திலே எல்லா வம்சங்களும் துண்டிக்கப்பட்டுவிடும். இதைத்தான் நாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாளை மறுமையில யாரும் யாரையும் பார்க்க மாட்டாங்க, நான் நான் தான் எல்லாரும் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் இல்லா சபபி வ நசபி, என்னுடைய நசபு, என்னுடைய குடும்பம் மாத்திரம் அந்த நாளில் ஓடாது, அதே நிலையில் இருக்கும்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த அளவிற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தை நேசிப்பது என்பது நம் மீது கட்டாயமாக ஆக்கப்பட்டிருக்கு. தஹல ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு அல் மஸ்ஜித். ஒரு சமயம் மஸ்ஜிதுக்கு ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க வர்றாங்க பின்னொரு காலத்தில், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பிறகு. அப்போ ஜாபிர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க வந்து மஸ்ஜித் நபவியில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அப்போ ஜாபிர் அலி அல்லாஹு அன்ஹு ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு அவங்கள பார்த்துட்டு சொன்னாங்க, மன் அஹப்ப ஐ யன்துர சய்யிது ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சுவனத்தின் இளைஞர்களின் தலைவர்களை நீங்கள் யார் உங்களுக்கு பார்க்க வேண்டும் என்று பிரியப்படுகிறீர்களோ, ஃபல் யன்துர் இலா ஹாதா, இவரை பார்த்து கொள்ளுங்கள் என்று ஜாபிர் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. சுவனத்தின் தலைவர் யாரு? ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு. சமியாத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட கேட்டேன், சய்யிதா ஷபாப் அஹ்லில் ஜன்னா, சுவனத்தின் தலைவர்கள் என்னுடைய பேரப்பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொன்னாங்க. இல்லா இப்னில் ஹாலத்தி யஹ்யா வ ஈசா அலைஹிஸ்ஸலாம், சுவனத்தின் தலைவர்களாக ஹசன் ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு அவங்க இருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். அதே போன்று யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அந்த நபியும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் நபியா, அந்த இரண்டு நபிமார்களும் கூட இளைஞர்களின் தலைவர்களாக நாளை மறுமையிலே இருப்பார்கள் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக நாம் பார்க்கிறோம். இன்னொரு ஹதீஸில் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு சமயம் மக்ரிபி ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சின்ன பிள்ளை, அவங்களுடைய தாய் அவங்கள்ட்ட வந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போய் உங்களுடைய பிழை பொறுக்க வேண்டி எனக்காக வேண்டியும் துஆ செய்ய சொல்லிட்டு வாங்கன்னு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள அனுப்புகிறாங்க. அவங்க மஸ்ஜித் நபவிக்கு வர்றாங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்ரிப் தொழுகையில் இருக்கிறாங்க. உடனே நாயகத்தோட மக்ரிப் தொழுகிறாங்க, இஷா தொழுகிறாங்க. பின்னாடி போகும்போது தொழுதுட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு போகும்போது ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் பின்னாலே போகிறாங்க. அப்போது இவங்க வர்ற அந்த காலடி சப்தத்தை பார்த்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க திரும்பிட்டாங்க. மன் ஹாதா ஹுதைஃபா, யாரு ஹுதைஃபாவா? மா ஹாஜத்துக்க கஃபரல்லாஹு லக்க வ உம்மிக்க, உங்களுடைய தேவை என்ன, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கட்டும், உங்களுடைய தாயினுடைய பாவங்களை மன்னிக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்த நோக்கமே அதுதான். ஆனால் அந்த நோக்கத்தை சொல்லத்துக்கு முன்னாடியே நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய பாவங்கள் உங்களுடைய தாயினுடைய பாவங்களை மன்னிக்கட்டும்னு சொல்லிட்டாங்க. சொன்னதோட ஒரு செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறாங்க. எனக்கு பக்கத்தில் இன்னஹாதா மலக்குன், எனக்கு பக்கத்தில் ஒரு மலக்கு இருக்கிறாங்க. லம் என்சிலு இலல் அர்லி கபல ஹாதிஹில் லைலா, இந்த இரவுக்கு முன்னால் அவங்க இறங்குனதே இல்லை, இப்போதான் முதல் முதல்ல இந்த உலகத்துக்கு அவங்க இறங்கியிருக்கிறாங்க. அவங்க எதுக்காக வேண்டி இறங்கியிருக்கிறாங்கன்னா, அல்லாஹு தாலா மலக்குமார்களோட நிறைய விஷயங்களை பரிமாறி பேசிகிட்டு இருப்பான். அப்போது ஒரு விஷயத்தை பேசுனா அந்த விஷயத்தை கேட்டுட்டு இதை என்னுடைய ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நானே போய் அறிவிக்கணும்னு அவங்க கேட்டுட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்ட்ட அனுமதி கேட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த சோபனம் என்ன அப்படின்னா, என்னுடைய இரு பேரப்பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சுவனத்தின் தலைவராக அல்லாஹு தாலா அறிவித்திருக்கிறான் அப்படிங்கிற அந்த சோபன செய்தியை தான் இந்த மலக்கு என்னிடத்துல கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. மன் அஹப்பனி ஃபல் யுஹிப்பு ஹாதிஹி, யார் என்னை நேசிக்கிறார்களோ அவர்கள் என்னுடைய பேரப்பிள்ளைகளை நேசிக்கட்டும்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இன்னும் சொன்னாங்க, மன் அஹப்பனி ஃபல் யுஹிப்பு ஹாதைனின்னு ஒரு ஹதீஸில் வருது. இன்னொரு சமயம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள வந்து தன்னுடைய மேனியில் அவர்களுடைய கன்னத்தை மோர்ந்து கொண்டு அந்த முத்தம் கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நிலையில ஒரு துவாவை கேட்குறாங்க. அல்லாஹும்ம இன்னி அஹப்பஹுமா ஃபஉஹிப்புஹுமா. எவ்வளவு பெரிய துவா! அல்லாஹு அக்பர். யா அல்லாஹ், இவர்களை நான் நேசிக்கிறேன், நீயும் நேசித்துக்கொள். இவர்களை யார் யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களையும் நீ நேசிப்பாயாக அப்படின்னு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. அப்போது ஹசன் ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு அவங்களை நேசிப்பது, நாயகத்தினுடைய குடும்பத்தை நேசிப்பது இருக்க, அல்லாஹுனுடைய பிரியத்தை நமக்கு மிக இலகுவாக பெற்றுத் தருவதற்கு ஒரு காரணமாக அமையும் என்பதை நம்ம ஹதீஸில் பார்க்க முடியும். சுவனத்தின் இளைஞர்களின் தலைவர்களாக ஹசன் ஹுசைன் அலி அல்லாஹு அன்ஹு, சுவனத்தின் பெண்களின் தலைவராக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருப்பாங்கன்னு நிறைய ஹதீஸ் வருது. அப்போ முதியவர்களின் தலைவர் யார்?
முதியவர்களின் தலைவர் யார்? சுவனத்தில் தான் முதியவர்களே இல்லை இல்லையா? சுவனத்தில் எல்லாருமே 33 வயசுக்குள்ளே தான் இருப்பாங்க. அப்போது ஒட்டுமொத்த சுவனத்தின் தலைவர்னு அர்த்தம் யார்? ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு. இவர்களை நேசிப்பதும், இவர்களை எந்த அளவிற்கு நாயகத்தினுடைய குடும்பத்தை நேசிக்கிறோமோ அந்த அளவிற்கு இறைவனுடைய பொருத்தத்தையும் இறைவனுடைய முஹப்பத்தையும் நமக்கு மிக இலகுவாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவர்களை தரக்குறைவாக பேசுவதும் அளவுக்கு அதிகமாக இவர்கள் விஷயத்திலே நாம் நம்முடைய பிரியத்தை வெளிப்படுத்துகிறேன் என்று மார்க்கம் சொல்லாத விஷயத்தை அமல்படுத்துவது என்பதும் நம்மை ஈமானை விட்டும் வெளியேற்றிவிடும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரங்களிலே கர்பலாவினுடைய நிகழ்வை குறித்தும் நாம் ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அருமை குடும்பத்தினர்களை அதிகம் அதிகமாக நேசிக்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. நம்முடைய குடும்பத்தை விட அல்லாஹ் அதிகமாக நேசிப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவானாக. நம்மளுடைய உயிரை விட மேலாக நாயகத்தையும் அவர்களுடைய குடும்பத்தையும் நேசிக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.